உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் என்னன்னா, சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. அதுவும் ஒன்பது வருடம் கழித்து அந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது இப்ப கன்னிக்கு வர்றாங்க. கன்னியில அந்த சுக்கிர பகவான் நீச்சம். அந்த நீச்சமான சுக்கிர பகவானை ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் அஞ்சாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவானை பார்ப்பதால் அந்த சுக்கிர பகவான் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாரும் பார்த்துட்டு வாங்க. அப்படி பார்க்கக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இந்த பதிவின் மூலியமாக கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப டோட்டலா இந்த சுக்கிர பகவான் எப்ப பெயர்ச்சி ஆறாங்க அப்படின்னா, ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி பெயர்ச்சியாகி செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருபத்தி ஐந்து நாட்கள். அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வர்றாங்க. அப்படி கன்னி ராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானால் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் நடக்கவிருக்கிறது, இதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்கிறோம். எப்பவுமே துலாம் ராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். துலாம் ராசிக்கும் தனக்கு எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கும் அதிபதி சுக்கிர பகவான். உங்களுடைய ராசிநாதன் எப்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்ப அந்த ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் நாம திருப்தியாக இயங்க முடியும். நமக்கு அந்த தெம்பு, அந்த தைரியம், எதையுமே சாதிக்கணுங்கிற எண்ணம் கண்டிப்பாக அந்த தைரியம் நம்மளுக்கு வரும். ஆனா அப்படிப்பட்ட ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் கன்னியில் நீச்சத்தோடு தான் அங்கே பெயர்ச்சி ஆகிறார். ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய பலம் நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். சுக்கிரன் எடுத்துட்டாவே கலஸ்தர காரகன். அப்போ வந்து பார்க்க போனா ஒரு இறைவன், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஒரு நல்ல மனைவி அமையணும்னா கண்டிப்பாக அந்த இறைவன் கிட்ட நாம அந்த வரம் வாங்கியிருக்கணும். நம்மளுக்கு பல ஜென்ம புண்ணியம் இருக்கணும். அப்பதான் நல்ல வாழ்க்கை அமையும். அப்ப நல்ல வாழ்க்கை அமைஞ்சு நல்ல சந்தோஷமாக, இதுக்கு வந்து வசதி முக்கியம் இல்லை, வாழ்க்கையில சந்தோஷம்தான் முக்கியம். அப்போ ஆணும் பெண்ணும் சந்தோஷமாக இருந்து மக்களை பெத்து வளர்த்து ஆளாக்கி அடுத்தவங்க பார்த்து அவங்க பார்ப்ப நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த குறையுமே இல்லை, வாழ்ந்தா அவங்க மாதிரி வாழணும் அப்படிங்கிற பேர் வாங்குறோம் அப்படின்னா அது ஒண்ணு போதும் இந்த பிறப்பு நாம எடுத்ததுக்கு.
அப்ப நம்மளுக்கு வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்குது, வசதி வாய்ப்புகள் இருக்குது, காரு பங்களா இருக்குது, எல்லாமே இருந்து அந்த வீட்டுல கணவன் மனைவி திருப்தி இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், மனநிறைவு இல்லாமல், ஆண் ஒரு பக்கம் பெண்ணொரு பக்கம் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இருந்தாலும் பேசிக்காம வாழ்ந்தாங்கன்னா அது ஒரு வாழ்க்கையா? கண்டிப்பா அது வாழ்க்கையா அல்ல. அப்ப இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்லா இருந்துச்சுன்னா அந்த வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே சமயத்துல அவங்க வந்து ஐஸ்வர்யமா வாழ்வாங்க, செல்வாக்கா செல்வந்தரா அவங்க நினைச்ச மாதிரி சம்பாரிச்சு ஒரு லக்ஸரியான வாழ்க்கை வாழ்வாங்க. அது போக சுக்கிர பகவான் அவங்க ஜாதகத்துல நல்லா அமைஞ்சிருந்ததுன்னா அவங்களுடைய பேச்சே கலையா இருக்கும். துலாம் ராசிக்காரங்களே, இதை நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்ததுன்னா அந்த பேச்சே இனிமையா இருக்கும். அந்த பேச்சினால பிறரை கவர் பண்ணிருவீங்க. அதே சமயத்துல உங்களை பெண்கள் உங்களை தேடி வரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய அந்த வசீகர தோற்றம் இருக்கும். அதே சமயத்துல உங்களுடைய நேர்மையான பழக்க வழக்கம், துலாம் ராசினாவே நேர்மை தான். ஏன்னா இங்க சனி வந்து உச்சபலம். சனி அப்படின்னாவே நேர்மையான கிரகம். அப்ப அந்த நேர்மையை நிறைய பேருக்கு உங்களை பிடிக்கும். இப்படித்தான் அந்த சுக்கிர பகவானுடைய அந்த அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். அப்ப அது போக பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பகவான் ஒருத்தருடைய ஜாதகத்துல கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்ல வாழ்க்கை வாழ முடியாது, நல்ல சந்தோஷமாக இருக்க முடியாது. கல்யாணம் பண்ணியும் ஏண்டா கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற வேதனையை அவங்களுக்கு வரவழைச்சிரும். அந்த கல்யாணம் பண்ணியும் அதுல திருப்தி இருக்காது, நல்ல நிம்மதி இருக்காது, நல்ல சந்தோஷம் இருக்காது, வாழ்க்கையை பிரிஞ்சு போயிரும், டைவர்ஸ் ஆயிரும். அப்ப இதன் மூலியமாக அந்த கணவரும் தவறான பாதையில போவாங்க, தவறான பெண்களுடைய நட்பு கிடைக்கும். இதன் மூலியமாக அவங்களுடைய வசதி கண்டிப்பாக அழியும். அது போக அந்த தவறான பாதையில போய் அதுவுமே தெரிஞ்சு அதனால் அவருடைய மரியாதை கெட்டு அவங்களுடைய அந்த முன்னேற்றங்கிறது கண்டிப்பாக தடுங்கல் படும். இது போக அவங்களுடைய வசதி வாய்ப்புகள் எதுவுமே நல்லா இருக்காது, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் நல்லா இருக்காது, இது எத்தனையுமே கெடுத்துரும். ஆனால் அந்த சுக்கிர பகவான் இப்ப அந்த கன்னிராசியில் இருக்கிறாங்கன்னா இப்ப நீச்ச பங்க நீச்சத்துல இருக்கிறாங்க. அப்படி நீச்சத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானை ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அந்த சுக்கிர பகவானை பார்த்துடுறாரு. அந்த சுக்கிர பகவான் நீச்ச கதியில இருந்து குருவுடைய பார்வையை வாங்குறதுனால நீச்ச பங்க ராஜயோகத்தை அடையறார். அப்ப உங்களுடைய ராசி அதிபதி உங்க ராசியில் இருந்தா உங்க ஆட்சி, ஆனா ராசியில இல்லாம அது பன்னெண்டாம் இடத்துல நீச்சமாயி குருவுடைய பார்வை பெற்றதுனால நீச்ச பங்க ராஜயோகம். இது ஒண்ணு போதுங்க. நீங்க இந்த இருபத்தி அஞ்சு நாட்கள்ல இருபத்தி அஞ்சு வருஷம் நீங்க வாழ்ந்த மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் சட சட சடன்னு மட மட மடன்னு கண்டிப்பாக ஆகும்.
துலாம் ராசிக்காரங்களே, நீங்க ரொம்ப நேர்மையானவங்க, ரொம்ப நேர்மையா வாழ்ந்தவங்க. உங்களால எத்தனையோ குடும்பங்கள் நல்லா இருக்குது. இன்னைக்கும் பத்து குடும்பங்கள் பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நல்லா வாழ்ந்துட்டு இருக்குது. எல்லாத்துக்குமே செஞ்சு எல்லாத்துக்குமே வாழ வச்சு இன்னைக்கு நீங்க இருக்கிற இடம் தெரியாம போயிட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப இந்த சுக்கிர பகவானுடைய நீச்ச பங்கமாகப்பட்டது. உங்க வாழ்க்கையில நீங்க எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதை இந்த சமயத்துல உங்களுக்கு காட்டும். அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பயன்படுத்தி கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில தவறான பாதையில போயிட்டு இருந்தாலும், தவறானவங்களை நம்பி இருந்தாலும், தவறானவங்க கூட கைகோர்த்து வாழ்ந்துட்டு இருந்தாலுமே அதுல இருந்து பார்க்க போன விலக்கி நல்ல பாதைக்கு கொண்டு வந்து உங்களுடைய வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டது அப்படின்னு காட்டி கொடுக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு தொழில் ரூபத்துல ஒரு நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்கும். நீங்க பட்ட கடன் எதுவாக இருந்தாலும் இந்த சமயத்துல அந்த கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்பை அந்த சுக்கிர பகவான் கொடுப்பாரு. அப்ப தொழில்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு, ஒரு நல்ல நண்பர்களுடைய சேர்க்கையை கொடுப்பாரு. அது போக பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஐஸ்வர்யமா நல்ல செல்வந்தரா நல்ல செல்வாக்கா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய தொடர்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாரு. இதன் மூலியமாக உங்களுக்கு கண் கண்டிப்பா ஒரு மேல வர்றதுக்கு ஒரு கிரிப் கிடைக்கும். அதை பிடிச்சி மேலே ஏறி போய் கண்டிப்பாக நீங்க வாழ்ந்து சாதிச்சு சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு வருவீங்க. அப்ப வந்து உங்களை வந்து யார் யார் கெட்டு போகும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு மத்தியில நீங்க வந்து பார்க்க போனா சம்பாரிச்சு சாதிச்சு நல்ல பொசிஷனுக்கு வந்து நான் நல்ல நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற அந்த ஊரே உங்களை பத்தி பேசக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வருது. அது போக வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்பை நீங்கள் தேடி போகலாம். உங்களுடைய ஜென்மாதிபதி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது தொட்டதெல்லாம் பொன்னாகும். துலாம் ராசிக்காரங்களே, உண்மையை சொல்ற, நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும். அந்த மாதிரியான டைம் தான் இப்போ. இந்த டயத்தை இந்த இருபத்தி அஞ்சு நாட்களையுமே ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணாமல் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளையும் பயன்படுத்திக்கோங்க. ஆனா இப்போ நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, ஜாமீன் மட்டும் யாருக்கும் போடாதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க இது வரைக்குமே இது வரைக்குமே நீங்க எல்லாத்தையுமே நம்பி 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 கெட்டு போய் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி நம்பி கெட்டு போய் வாழ்ந்ததுல எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க இதற்கு மேல எல்லாரும் உங்களை நம்பக்கூடிய அளவுக்கு நீங்க நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னா நீங்க யாரையுமே நம்பாதீங்க. நீங்க ஜாமீன் கையெழுத்துங்கிறது போடாதீங்க. ஒரு இடத்துக்கு போறீங்க, ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, உங்ககிட்ட காசு இருக்குதோ இல்லையோ அவங்களுடைய பிரச்சனையை நீங்க எடுத்துக்கிட்டு நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு வர்றீங்க. இது கண்டிப்பா வேண்டாம். ஜாமீன் போடாதீங்க. இது மாதிரி ஜாமீன் போடாம அடுத்தவங்க பிரச்சனையில தலையிட்டு அவங்களுடைய பொறுப்பை நீங்க ஏத்துக்காமல் இருந்தாவே நீங்க பாதி வாழ்க்கை ஜெயிச்ச மாதிரிதான். அது போக இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க மனைவியுடைய பேச்சையும் கொஞ்சம் கேளுங்க. அப்படி கேட்டால் கண்டிப்பாக நல்ல ஸ்தானத்துக்கு வருவீங்க. இப்ப மனைவியுடைய பேச்சு கேளுங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேர் தான், இருபத்தஞ்சு பர்சன்ட் பேர் மனைவியால் கெட்டு போனவங்க இருக்கிறாங்க. எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேர் தான் மனைவியால் நல்லா இருக்கிறாங்க. அந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட் பேர்ல நீங்களும் ஒருத்தர் தாராளமாக கேளுங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எடுத்துட்டீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க. அவரு தான் உங்களுக்கு உயிர் கொடுத்தார். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க எக்காரணத்து கொண்டும் என்னைக்கும் கெட்டு போக மாட்டீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமான்னு பார்த்துக்கோங்க. அப்படின்னு கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.